மின்காந்த நிறமாலை அலைகளின் தொகுப்பினை பற்றி நம் இந்த பதிவினில் காண இருக்கிறோம். மின்காந்த நிறமாலை அலைகளின் தொகுப்பு ரேடியோ அதிர்வெண் அலைகள், மைக்ரோ அதிர்வெண் அலைகள், அகச்சிவப்பு கதிர் அதிர்வெண் அலைகள், கண்ணுறு நிறமாலை அதிர்வெண் அலைகள், எக்ஸ் கதிர் அதிர்வெண் அலைகள் மற்றும் காமா கதிர் அதிர்வெண் அலைகள் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ரேடியோ அதிர்வெண் அலைத்தொகுப்பானது நீண்ட அலைநீளம் கொண்டதாக இருக்கிறது. பூமியிலிருந்து விண்வெளிக்கும் விண்வெளியிலிருந்து பூமிக்கும் தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்காக இந்த ரேடியோ அதிர்வெண் அலைகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மைக்ரோ அதிர்வெண் அலைகள் மூலக்கூறு அமைப்பினை சுழலுறச் செய்வதால் வெப்ப உருவாக்க பயன்பாட்டிற்காக இந்த மைக்ரோவேவ் அலை பயன்படுத்தப்படுகிறது. அகச்சிவப்பு கதிர் அதிர்வெண் அலைகள் மூலக்கூறு அமைப்பில் பிணைப்புகளுக்கிடையே அதிர்வுகளை உண்டாக்குகின்றன. கண்ணுறு நிறமாலை அதிர்வெண் அலைகள் அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளில் உள்ள ஆற்றல் மட்டங்களில் எலக்ட்ரான்களை அதிர்வுறச் செய்கின்றன. எக்ஸ் கதிர் அதிர்வெண் அலைகள் அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளில் உள்வட்ட எலக்ட்ரான் ஆற்றல் பரிமாற்றங்களை உருவாக்குகின்றன. காமா கதிர் அதிர்வெண் அலைகள் அணுக்கரு துகளின் பரிமாற்ற நிகழ்வுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.